Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் செல்ல மகளுக்கான இந்த பதிவு. நான் சொல்வதை ரகசியமாக கேள் என் செல்லமே. ஏன் வாழ்க்கையில் எதற்கெடுத்தாலும் காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகிறாய்? பல நிகழ்வுகள் நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசி. அதற்கு பதிலாக காரணங்களை தேடி அலையாதே என் மகளே. காரணங்களை தேடுவதால் அதில் உனக்கு என்ன பயன் இருக்கு சொல் பார்க்கலாம். அது உன் மனதை திருப்திப்படுத்தாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என்றைக்கும் காரணத்தை தேடி அலைந்தவர்கள் ஜெயித்தது கிடையாது. ஆகவே காரணங்களால் நிம்மதி குலைந்து போகும். அது எப்படி நிகழ்வுக்கான காரணங்களை அறிவது என்று என்னிடம் நீ கேட்கிறாய். அது எப்படி நிம்மதியை பாதிக்கும் என்றுதானே என்னிடம் கேட்கிறாய். காரணங்கள் மூலம் ஏன், எப்படி, எதற்கு, எதனால், எவ்வாறு என அனைத்திற்கும் அந்த இடத்தில் உனக்கு பதில் கிடைக்கும். அப்படி இருந்தால் முடிந்த நிகழ்வின் பக்கங்களாய் காரணத்தை பற்றி மட்டுமே யோசித்து அதையே நினைத்து கொண்டு அதே பக்கத்தில் முடிக்கப்படாத எழுத்துக்களால் தான் உன்னால் இருக்க முடியும். அதற்கு பதிலாக இப்படி நினைத்து கொள்வாய், என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது என் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். எனக்கு எது நல்லதோ அதைத்தான் என்னிடம் வந்து சேர்ப்பார் என்று உன் சிந்தனையை ஒருமுகப்படுத்தினால் நிச்சயம் நீ வாழ்க்கையில் வெற்றி காண்பாய். உன் மனதில் உன் நிம்மதி தொலைய காரணம் எப்போதும் ஏதாவது எண்ணங்களை நீ உன் மனதிலும் புத்தியிலும் அசை போட்டு கொண்டே இருக்கிறாய். அவையெல்லாம் மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமிப்பு செய்து உன் நிம்மதியை குலையச் செய்வது. அப்படித்தானே? உன் நல்லதொரு குணங்களை ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது என்றுதான் அர்த்தம். அதை வளர விட்டு அதில் நீ பாதிக்கக்கூடாது. உடனே அதை வெட்டி சாய்த்து விடு. நல்லதை நாம் தண்ணீரை ஊற்றி வளர்க்கலாம். ஆனால் கெட்டது என தெரிந்ததை முதலில் கிள்ளி எறிந்து அடியோடு எடுத்து விட வேண்டும். உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. உன் அன்பின் மீதும் பக்தியின் மீதும் எந்த குறைபாடு இல்லை. ஏனென்றால் உன்னுடைய பக்தி அவ்வளவு தூய்மையானது. குதர்க்கமான எண்ணங்கள் தான் உன்னை பதற வைத்து கலங்க வைக்கிறது. அதை நிச்சயம் உன்னிடத்திலிருந்து வெளியேற்றுவேன். அப்படி அது உன்னை பதற வைக்கிறது என்றால் ஒரு நிமிடம் சாயப்பா என்னையும் என்னை சுற்றி உள்ளவர்களையும் நிம்மதியாக வாழ வைத்து அருள் புரியுங்கள் என்று மனதார நினைத்து விட்டாலே போதும். அமைதியாக அந்த குதர்க்கம் உன்னை விட்டு அகன்று போகும்.
அந்த சமயத்தில் நான் உன்னிடத்தில் இருக்கிறேன் என்பதை கண்டிப்பாக உணர்வாய் என் செல்லமே. சாயி சாயி என்று எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். மகிழ்ச்சியாக இரு. சின்ன சின்ன தருணங்களை கூட அழகாக்கு. சுற்றியுள்ளவர்களை சிரிக்கவை, புன்னகைக்கவை, உதவி செய், அன்பை உருவாக்கு, சமாதானம் செய். நீ நேசிப்பவர்களின் நேசத்தை சொல். ஆகவே எந்த கவலையும் எதையும் மாற்றப்போவதில்லை. நீ எப்போதும் நிமிர்ந்தே நடக்க பழகிக்கொள். சற்று குனிந்து நடந்தால் இந்த சமூகம் உன் முதுகில் ஏறி குதிரை சவாரியை செய்து விடுவார்கள். மன நிம்மதியுடனும் வாழ மாற்றக்கூடியதை மாற்றிவிடு, மாற்ற முடியாததை ஏற்றுக்கொண்டு விடு. உதாசீனங்களை எதிர்க்காமல் ஏற்றுக்கொள். உறவுகள் இரண்டு வகைதான். உறவுகள் இரண்டு வகைதான். ஒன்று அன்பை தரும், இன்னொன்று அனுபவத்தை தரும். இந்த சாயப்பா சொல்வது சரிதானே? நீ அமைதியாக வாழ விரும்பினால் நீ பார்த்ததையும் கேட்டதையும் எல்லோரிடமும் கூறக்கூடாது. தனக்கே வலித்தாலும் தன்னை சேர்ந்தவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான அன்பு. புரிகிறதா? வாழ்வில் நீ அழகாக நிம்மதியாக வாழ நினைப்பதை விட மறந்துவிடு. மறதியும் மிக மிக முக்கியம் என்பதை புரிந்து கொள். எழுந்து நடந்தால் இமயமலை கூட உனக்கு வழி கொடுக்கும், பாதை காட்டும். ஆகவே நான் சொல்வது எல்லாம் என்ன தெரியுமா? எழுந்து நில், துணிவோடு இரு, லட்சியத்தை நோக்கிச் செல். உனக்கு இனி வெற்றி மட்டும்தான் நிச்சயமாக என் மகளே. கவலைப்படாதே. சில நேரங்களில் நீ உறங்கி கிடந்தால் சிலந்தி வலை கூட உன்னை சிறை பிடிக்கும். உறவுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்கு சமமாகும் என் மகளே. ஆகவே அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழல்களிலும் நம்பிவிடாதே. என் செல்ல மகளே, இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்களை தான் அதிகம். ஆகையால் தான் சொல்கிறேன், இந்த சாயப்பா சொல்வதை சற்று சிந்தித்து பிறகு செயல்படு. சோதனையின்றி வாழ்வில் சாதனைப்படுத்தியது என்று எவருமே இல்லை. ஆகவே சோதனைகளை கண்டு தயங்காதே. சில இடங்களில் எல்லாமே நன்மைக்கே என்று எடுத்து முன்னேறிச் செல். பிறகு பார், நல்லது நடக்கும். அடுத்தவர் கண்ணீருக்கு எப்போதும் நீ காரணமாக இருந்து விடாதே. செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போய்விடும். செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. யோசித்து பேசு. ஏனென்றால் வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து.
கேட்பவர்களுக்கு கொடுப்பதோ இலவசம். இருக்கும் இடம் தேடி சென்று கொடுப்பது தர்மம். யார் என்று தெரியாமல் கொடுப்பது தான் தானம். ஆகவே யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து விடாதே. அது உன் எல்லையை அவர்கள் தீர்மானித்தது போலாகிவிடும். அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையில்தான் உள்ளது. ஆகவே தொலைந்து போக வேண்டும். எதை நான் சொல்வதை கவனமாக கேட்டால்தான் நீ நினைப்பவர்களை தேடிச் சென்று நினைக்க வேண்டாம். அது இருட்டில் தேடப்படும் வெளிச்சம்தான். அதுபோல் தொலைந்து விடாதே. நீ ஓர் உறவை கைப்பிடிப்பதற்கும் பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன் சொல் பார்க்கலாம். கைகள் இருந்தும் ஊனம்தான். சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லை. அதிலே ஆழம் தெரிந்தாலும் நீந்த தெரிவதில்லை, நீந்தினாலும் கரை சேர விரும்புவதில்லை. ஆகவே பலரின் எண்ணங்களும் வேறு, ஏக்கங்களும் வேறு, எதிர்பார்ப்புகளும் வேறு. ஆனால் அனைவரின் ஒட்டுமொத்தமும் அன்பு ஒன்றுக்காகத்தான். அன்பு ஒன்றுக்கு மட்டும்தானே இயங்கிக் கொண்டிருக்கிறது. வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதில் அனைவருமே என்பதில்லை, அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதேதான் இந்த விளையாட்டின் விதிமுறை வாழ்வதற்கு. ஆம் செல்லமே, இன்றைய காலத்தில் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுதான். மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் தெரியும் பலரின் உண்மையான முகங்கள். எப்போதும் ஒருவன் தன்னுடைய சிறு தவறை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு விலகிவிட வேண்டும். அந்த இடத்திலேயே இருக்கக்கூடாது. அதுவே நம்முடைய பெரிய தவறாகிவிடும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா என் செல்ல மகளே? உனக்கான பதிவுதான். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.